சோலை நகரை சேர்ந்த அந்த சிறுமிக்கு வயது 9 தான் ஆகுது. அங்க இருக்கிற அரசு பள்ளியில 5ஆம் வகுப்பு படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த சனிக்கிழமை வழக்கம் போல தெருவுல அவங்க ஃப்ரெண்ட்ஸோட விளையாடிட்டு இருக்காங்க. ஆனா சாயங்காலம் நேரமாகியும் சிறுமி வீட்டுக்கு திரும்பல. இதனால பெற்றோர் ரொம்பவே பதறி போயிட்டாங்க. எல்லா இடத்துலயுமே குழந்தைய தேடி இருக்காங்க, எங்கேயுமே கிடைக்கல. அதனால முந்தியால்பேட்டை போலீஸ்க்கு போய் புகார் கொடுத்திருக்காங்க. போலீசாரும் அந்த புகாரின் பேர்ல விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. சிறுமி விளையாடி கொண்டிருந்த இடத்துக்கு சீக்கிரமா போயிருக்காங்க. அங்க இருந்த CCTV காட்சிகள் எல்லாம் ஆய்வு செஞ்சிருக்காங்க. ஆனா எந்த ஒரு க்ளூவுமே போலீஸ்க்கு கிடைக்கல. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அங்க இருக்கிற அம்பேத்கர் நகர் சாக்கடையில ஒரு மூட்டை கிடைப்பதா தகவல் வந்திருக்கு. உடனே அங்கு போலீசார் விரைந்து போய் சாக்கடையில எப்படி இவ்வளவு பெரிய மூட்டையை வீசி இருக்க முடியும் அப்படின்னு சந்தேகத்தின் பேர்ல அந்த மூட்டையை திறந்து பார்த்திருக்காங்க. மூட்டைக்குள்ள சிதைந்து போயிருந்திருக்காங்க அந்த சிறுமி. கை கால்கள் உடைந்து போய் கயிறுகளால கட்டியிருக்க அந்த சிறுமி உடம்பெல்லாம் ஒரே ரத்த காயங்கள் இருந்திருக்கு. சடலத்தை மூட்டையிலிருந்து பிரித்து வெளியில எடுக்கும் போதே இதயமே வெடிக்கிறது மாதிரி இருக்கு அப்படின்னு பெற்றோர்களும் சுத்தி இருந்த எல்லாருமே கதறி அழுதிருக்காங்க. இதனால கொலையாளிகளை உடனடியா கைது பண்ணுங்க அப்படின்னு குடும்பத்தினரும் உறவினர்களும் சாலை மறியல ஈடுபட்டிருக்காங்க. போலீசாரும் அதிகாரிகளும் எவ்வளவு சொல்லியும் உறவினர்களை சமாதானப்படுத்த முடியல. சாலையில அவங்க உருண்டு புரண்டு கதறி இருக்காங்க. இதனால கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கும் மேலா போராட்டம் நீடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனையுமே முற்றுகையிட போயிருக்காங்க. ஆனா வேற வழி இல்லாம போலீசார் லேசான தடியடி நடத்தி அவங்கள அங்கிருந்து கலைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீசார் விசாரணையை விரிவுபடுத்தியிருக்காங்க. சிறுமி தெருவில் எப்போ விளையாடினாங்க, என்ன ஏது அப்படிங்கறது குறித்து எல்லா இடத்துலயும் விசாரிச்சிருக்காங்க. அந்த நேரத்துல ஒரு ஆடியோ வெளியாயிருக்கு. கொலை செய்யப்பட்ட சிறுமியின் அப்பா இந்த ஆடியோல பேசியிருந்தாரு. கஞ்சா குடிக்கிங்க 7 பேரும் சேர்ந்து கை கால்களை கட்டி போட்டு செஞ்சிருக்காங்கப்பா, கை புள்ளப்பா அது அப்படின்ற அந்த ஒரு தந்தையோட கதறலை கேட்டு புதுச்சேரியை அப்படியே பிரமிச்சு போய் நின்றுருக்கு, அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி நின்றுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். போலீசார் நிறைய விசாரணை பண்ணதுக்கு அப்புறமா 2 அயோக்கியர்கள் சிக்கியிருக்காங்க. ஒருவர் பேர் வந்து கருணாஸ். இந்த இளைஞனுக்கு வெறும் 19 வயது தான் ஆகுது. இன்னொரு பேர் இதுக்கு உடந்தையா இருந்தவர் வந்து விவேகானந்தன். இவருக்கு 60 வயசு ஆகுது. 20ம் 60 சேர்ந்துதான் அந்த பிஞ்சுவை இப்படி கடத்தியிருக்காங்க. விளையாடிட்டு இருக்கப்போ சிறுமியை தன்னோட வீட்டுக்கு தூக்கிட்டு கொண்டு போனாராம் 60 வயது விவேகானந்தன். தன்னுடைய வீட்டிலேயே வச்சு அந்த குழந்தைய பாலியல் வன்கொடுமையை செஞ்சிருக்காரு. ஆனா அதுக்குள்ள அந்த சிறுமி துடிதுடித்து மயங்கி விழுந்திருக்காங்க. ஒருவேளை மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா எப்படியும் அவங்களுக்கு ஆபத்து வரும் அப்படின்னு நினைச்சு 2 பேரும் சேர்ந்துதான் இந்த ஒரு கொலையை பண்ணியிருக்காங்க. சடலத்தை மூட்டை கட்டி சாக்கடையில வீசியிருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கே நெஞ்சம் வந்து ரொம்பவே பதறுது அப்படின்னு தான் சொல்லணும். இதுல என்ன கொடுமை அப்படின்னா அந்த கருணாசும் சேர்ந்துதான் அந்த சிறுமியை 2 நாட்களா போலீஸோட சேர்ந்து தேடி இருக்காரு. கண்டிப்பா இவங்களுக்கு ரொம்ப பெரிய தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.